வீட்டுக்குள்ளே வந்து செலிப்ரேஷன் வீக் அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸ் கண்டஸ்டன்ஸ் எல்லாம் உள்ளே வந்து ஒரு விஷயம் வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அந்த ஒரு வைபே வந்து கெடுக்கிற மாதிரி தான் நிறைய விஷயங்கள் வந்து நடந்துகிட்ருக்கு. இப்போ என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து கானா வினோத் வந்து ஒரு பாட்டு பாட ஸ்டார்ட் பண்ணார். ஒரு பழைய பாட்டு, அது ஒரு நல்ல பாட்டு. ஸோ அந்த ஒரு பாட்டை பாட ஸ்டார்ட் பண்ணோடனே, ஏ யார் அது இந்த பாட்டு கேவலமாக இருக்குது, மொக்க பாட்டாக பாடிக்கிட்டு இருக்காரு இவர், ஸ்டாப் பண்ணுங்க, வேறு ஏதாவது பாடுங்க அப்படின்னு சொன்னோடனே அந்த இடத்துல வந்து அவருக்கு கோவம் வந்துருச்சு கானா வினோத்துக்கு. இங்கே பாருங்கள், இப்போ அவர் என்ன கலாய்க்கிறாரு, நான் நடிக்கும் போது ஏதாவது கலாய்ச்சிருக்கேன் அவரை, இப்போ வந்து என்னை தேவையில்லாமல் வந்து நோண்டுறாரு அவர் அப்படிங்கிற மாதிரி வந்து எல்லார்கிட்டையும் வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. அப்போது வந்து திரும்பவும் வந்து ஏய் நான் என்னப்பா சொன்னேன், மொக்க பாட்டு வேறு பாட்டு தானே பாட சொன்னேன் நான் அப்படின்னு சொன்னோடனே, இங்கே பாரு நீ என்ன கூட கலாய், அந்த பாட்டு எவ்வளோ கண்ணதாசன் எழுதின ஒரு பாட்டை, அந்த ஒரு பாட்டை வந்து நீ கலாய்க்கிற அப்படின்னு சொல்லி எல்லாருமே வந்து சப்போர்ட்க்கு வந்து வந்தாங்க கானா வினோத்துக்கு. அந்த இடத்துல வந்து கெமியும் வந்து பார்த்திங்கன்னா, இங்கே பாரு நாங்கள் வந்து பாட்டு பாடி ஜாலியாக இருக்கிறது நீ கெடுக்கிற அப்படின்னு சொல்லிட்டு கெமியும் உள்ளே வந்து வாட்டர்மெலனை போட்டு அடி அடின்னு அடிக்கிறாங்க. அப்போ சபரியும் வந்து நீயும் போய் சாரி கேளு, நீ அந்த பாட்டையே வந்து அவமதிக்கிற, போய் கேளு கேளு அப்படின்ட்டு இருந்தாங்க. நீ கூட தான் என்னை வந்து எப்பயோ ஃபர்ஸ்ட்டு ரெண்டாவது வாரம் வந்து என்னை சிலுக்கு அப்படின்னு, சிலுக்கு என்ன அவங்க வந்து என்ன ரொம்ப மோசமாக, அவங்க எவ்வளோ பெரிய ஆள் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்ல, அந்த இடத்துல வந்து நான் மோசம்னு சொல்ல, நீ இப்போ எதுக்கு அதெல்லாம் எடுத்துகிட்டு வர அப்படின்னு சொல்லிட்டு, அது மாதிரி தான் இதுவும் நான் நார்மலாக சொன்னேன், நீங்கள் அதை வந்து பெருசாக்குறீங்க அப்படிங்கிற மாதிரி வாட்டர்மெலன் ஸ்டார் வந்து கத்த ஆரம்பிச்சிட்டாரு. அதுக்கப்புறம் அது அப்படியே வந்து போக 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 அந்த இடத்துல அவர் கானா வினோத்தை வந்து குச்சி குல்ஃபி பாட்டு வந்து நீ பாடினதே கிடையாது, நீ ஊரை ஏமாற்றிக்கிட்டு இருக்க, வேறு யாரோ பாடின பாட்டை நீ பாடின அப்படின்னு சொல்லிட்டு நீ வந்து இந்த இடத்துல எல்லார்ட்டையும் வந்து சொல்லிக்கிட்டு இருக்க, நான் வந்து நீ எனக்கு வந்து குச்சி குல்ஃபி பாட்டை நீ தான் பாடினேன்னு எனக்கு வந்து காட்டு, நான் வந்து ஒத்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து அவர் அப்படி பேச ஆரம்பிச்சிட்டாரு. அந்த இடத்துல இன்னும் கோவம் வந்துருச்சு. கெமி அவங்க எல்லாருமே வந்து பயங்கரமாக வந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அந்த ஒரு பாட்டை வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பேர் தான் பாடியிருக்காங்க. அது கானா வினோத்தோட வாய்ஸ் நல்லாவே வந்து தெரியும். ஸோ ஒரு பாட்டை கம்ப்ளீட்டாக ஒருத்தரே எல்லாம் வந்து மோஸ்ட்லி வந்து பாட மாட்டாங்க. ஸோ இவர் வந்து பார்த்திங்கன்னா எதையோ பார்த்துட்டு வந்துட்டு நீங்கள் பாடல அப்படின்னு சொல்லி அவர் வந்து பயங்கரமாக வந்து ஒரு மாதிரி பேசிகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் கெமி கெமியும் வாயை வச்சுட்டு சும்மா இல்லாமல் என் கண்ணை பார்த்து பேசு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. உடனே வந்து பார்த்திங்கன்னா அவங்க அந்த விஷயத்தை பிடிச்சிட்டாரு வாட்டர்மெலன். நான் உன் கண்ணை பார்த்து தான் வந்து பேசுகிறேன், நீ வந்து ஏதோ தப்பாக சொல்லி அது ரொம்ப உனக்கு பேட் நேம் தான் வந்துருச்சு அப்படின்னு சொன்னோன்னே கெமிக்கு இன்னும் வந்து ட்ரிகர் ஆகிடுச்சு. ஒரு டாஸ்கில் வந்து கண்ணை பார்த்து பேசு அப்படின்னு சொல்லியிருப்பாங்க அந்த ஒரு விஷயம். ஸோ அதனால் வந்து அவங்க ரெண்டு பேரும் வந்து மாற்றி மாற்றி கத்திட்டு இருந்தாங்க. ஸோ இதுதான் வந்து போய்கிட்டு இருக்கு. ஸோ இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் கமெண்ட் பாக்ஸ் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி எல்லா பிக் பாஸ் அப்படி தெரிஞ்சுக்க நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.